எல்லாம் ஒரே நியூஸ் போடுறானுங்க அங்க அது நடந்தது இங்க இது நடந்ததுன்னு சை பேப்பர் படிக்க முடியுங்க பா காஃபி ஹேய் அது என்ன எப்ப பார்த்தாலும் நீயே காஃபி கொண்டு வர வேற யார் கொண்டு வருவா இல்ல ஆழிய கிட்ட கொடுத்து எங்க கிட்ட கொடுக்க சொல்லல அத சொன்னேன் நான் போய் ஆழிய எழுப்பி அவ தூங்கும் போது தான் வீடே நிம்மதியா இருக்கு வீடு நிம்மதியா இருந்தா உனக்கு பிடிக்காதே சரி சொல்ல மறந்துட்டேன் இந்த பேப்பர் காரனை மாத்திரலாமா டெய்லி ஒரே நியூஸா போடுறான் அவன் கரெக்டா தான் போடுறான் நீங்க தான் நேத்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்க நேத்து பேப்பரா அதான் எங்கயோ பார்த்த மாதிரி இருந்துச்சா காபி நேத்து காஃபி தான் சூடு பண்ணி கொடுத்துருக்கா கல் நெஞ்ச காலி உப்பு போட்டமா இல்லையா போட்ட மாதிரி ஞாபகம் இருக்கே உப்பு இருக்கு மிளகாத்தூள் தான் போடலையா என்னடி சத்தம் அரியா ஏய் அரியா அரியா என்னடி ஆச்சு அரியா அரியா அம்மா அரியா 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 ஏய் குழந்தை கடிபட்டிருக்கு டான்ஸ் ஆட் வர ஓ பாட்டு வர கேக்குதா உனக்கு என்னாச்சு தெரியல என்னாச்சு என்னாச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அம்மா இங்க வலிக்குதாடா ஹாஸ்பிடல் போலாமா நீங்க யாரு அம்மா நான் அப்பா இது அம்மாமா இது என்ன இடம் இது நம்ம வீடு எல்லாம் மறந்து போச்சு கேல விழுந்த அடிபட்டதுல எல்லாத்தையும் மறந்துட்டா போல இருக்கு மறந்துட்டாளா

எப்படி ரஜினி சிட்டிக்கு ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரோ நாம இந்த ஆழியாவுக்கு இந்த சுட்டி குழந்தைக்கு இந்த ராஜா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நமக்கு பிடிச்ச ஆழியாவா எல்லாருக்கும் பிடிச்ச ஆழியாவும் வளர்க்கலாமா கடவுள் நமக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காமா ஐயோ எஸ் என்னாச்சு உனக்கு ஞாபகம் இருக்கா என்னப்பா இல்லம்மா அப்பா ஆபீஸ் விட்டு டயர்டா வருவானா நீ உடனே ஓடி வந்து அப்பாக்கு கை கால்ல அமுக்கி விட்டு தலைல எல்லாம் தேச்சி விட்டு அப்பா படுத்துட்டு இருக்கும்போது மேலே ஏறி மசாஜ்லாம் பண்ணுவ அப்படியே அப்பா ம் இப்போ நீ எல்லாத்தையும் மறந்துட்டல்ல அதான் அப்பா உண்ணோனா உனக்கு சொல்லி தரேன் இப்போ கூட பாரு லைட்டா முதுகு வலிக்குது நாவை நப்பி தலையில எடுத்து வர்ட்டா எஸ் pois meu daddy, ok daddy